இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டு உங்களிடம் வருகின்றனர், ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். அவர்களின் செயல்களைக் கொண்டே அவர்கள் யாரென்று அறிந்து கொள்வீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையோ முட்பூண்டுகளில் அத்தி பழங்களையோ பறிக்க முடியுமா? நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சு கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் நச்சு கனிகளை கொடுக்க இயலாது, கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எரியப்படும். இவ்வாறு போலி இறைவாக்கினர் யாரென அவர்களுடைய செயல்களை கொண்டே இனங்கண்டு கொள்வீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இறைவாக்கினர்கள் ஆண்டவரின் பெயரால் வந்து வாக்கு சொல்பவர்கள், ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லக்கூடியவர்கள். அவர்கள் அவர்கள் கூட்டத்தில் போலியானவர்களும் இருக்கக்கூடும். எனவே எச்சரிக்கையாக இருங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். கடவுளின் பெயரால் போலியான மனிதர்கள், இன்று கடவுளின் பெயரால் பல ஏமாற்று வேலைகள் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். பணத்திற்காக, பெயர் புகழுக்காக, அதிகாரத்திற்காக கடவுளை ஒரு வியாப வியாபார பொருளாக வைத்து அவர் பெயரிலே மோசடி செய்யக்கூடிய மனிதர்கள் இன்று ஏராளமாய் இருக்கின்றார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். இது இந்த போலியான இறைவாக்கினர்களுக்கு மட்டும்தானா? போலியான மனிதர்கள் உண்டு, ஏமாற்றக்கூடியவர்கள், வஞ்சகமாக நல்லவர்கள் போல நடித்து நம்மை ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் உண்டு.
ஆட்டு தோலை போர்த்தி கொண்டு நம் மத்தியிலே இந்த ஓநாய் கூட்டம் வரக்கூடும். நாம் அந்த அவர்களுடைய செயல்களை கொண்டு நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். நாம் ஏமாந்து போய்விடக்கூடாது. நாம் விழிப்போடு இருக்க வேண்டும், எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இன்று பலர் நம்முடைய நன்மதிப்பை பெற்றுதான் நம்மை ஏமாற்றுகிறார்கள், நல்லவர்கள் போல நடித்து. எனவேதான் ஆண்டவர் இயேசு மிக தெளிவாக சொன்னார், இந்த ஓநாய்கள் ஆட்டு தோலை போர்த்தி கொண்டு வருவார்கள், ஒரு முகமூடி அணிந்து கொண்டு வருவார்கள், உதவி செய்வது போல, இன்னுமாக நமக்கு நன்மை செய்வது போல, நல்ல பண்பாளர்கள் போல இருப்பார்கள், தங்களை காட்டிக் கொள்வார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளாக ஏதோ ஒன்று திட்டம் அவர்களிடத்தில் இருக்கும். அதை நம்ம ஏ நம்மை ஏமாற்றக்கூடிய ஒரு திட்டமாய்த்தான் இருக்கும். நாம் தான் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும், நாம் தான் கவனமாய் இருக்க வேண்டும், நாம் தான் விழிப்பாய் இருக்க வேண்டும். எனவே தான் ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நமக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, நாம் எத்தனை மனிதர்களிடத்தில் ஏமாந்திருப்போம். பல நேரங்களிலே வெளியில் சொன்னால் அவமானம் என்று சொல்லி நாம் குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் கூட சொல்ல முடியாமல் அதை மறைத்திருப்போம். இன்று குறிப்பாக சமூக வலைத்தளங்களின் வழியாக மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், சூதாட்டங்களின் வழியாக, இன்னுமாக பல நிலைகளில் மனிதர்களை பேசி ஏமாற்றி நம்முடைய பணத்தை பறிக்கிறார்கள், நம்முடைய வாழ்க்கையை சீரழித்து விடுகிறார்கள். எச்சரிக்கையாயிருப்போம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். ஒருவேளை நீங்கள் இந்த போலியான மனிதர்களிடத்திலே, போலியான நிகழ்வுகளிடத்திலே ஏமாந்து போயிருந்தால் அதை வெட்கப்படாமல் உங்கள் குடும்பத்தில் உள்ளவரிடத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்கிற பொழுது அவர்களுக்கு அது ஒரு பெரிய படிப்பினையாக இருக்கிறது. நாம் மறைத்து கொண்டு நாம் கடந்து செல்வதனால் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களும் ஏமாந்து போவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே நாம் தான் ஏமாந்தோம், இனி வரக்கூடிய நாட்களிலே நாம் எல்லோரும் விழிப்பாயிருக்க வேண்டும் என்று சொல்லி உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளுங்கள். எச்சரிக்கையாக இருக்கும்படியாக நம் ஆண்டவர் இயேசுவைப் போல நீங்கள் ஒரு அழைப்பு கொடுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இன்று யாரையாவது ஏமாற்றுகிறோமா? பணத்திற்காக, அதிகாரத்திற்காக, நம்முடைய சுயநலத்திற்காக நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை, உறவினர்களை, நண்பர்களை ஏமாற்றுகிறோமா? நல்ல கனி கொடாத மரங்களெல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எரியப்படும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். நாம் நல்ல கனி கொடுப்பவர்களா அல்லது கெட்ட கனி கொடுப்பவர்களா? நாம் நேர்மையாளர்களா அல்லது ஏமாற்றக்கூடியவர்களா? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம்.
நாம் நம்முடைய பெற்றோருக்கு பெயரையும் புகழையும் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் நல்ல கனி கொடுப்பவர்களாக, நல்ல பண்பாளர்களாக, நேர்மையாளர்களாக, உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் போலியாக ஏமாற்றி யாரையாவது வஞ்சித்து நாம் சம்பாதிக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக அது நமக்கு ஒரு பொழுதும் மன நிறைவை, நிம்மதியை கொடுக்காது. நாம் வசதி வாய்ப்புகளோடு அதிகாரத்தோடு இருப்பது போல தோன்றலாம், ஆனால் அது நமக்கு நிறைவை கொடுக்காது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, சூசையப்பரை போல நேர்மையாளராயிருங்கள், நீதிமான்களாயிருங்கள். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உங்களை தொடர்ந்து வரும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எச்சரிக்கையாக இருக்கும்படியான அழைப்பை கொடுத்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமே ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களோடு வந்து தங்கும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும். இதோ திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்போர் நம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை ஆசீர்வதித்து நல்ல உடல் உள சுகம் கொடுத்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் பிறரை ஏமாற்றாமலும் நாங்களும் ஏமாந்து போகாதபடியும் அறிவினால் ஞானத்தினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக நீதியோடும் நேர்மையோடும் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன், நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவருடைய ஆன்மாக்களை ஒப்பு கொடுக்கிறேன், உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ளும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளெல்லாம் ஞானத்தினால் கல் ஒழுக்கத்தினால் திறமையினால் நிரப்பப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆவியின் வல்லமையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் இருக்கட்டும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து பாதுகாத்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், பக்கத்து வீட்டிலே இருப்பவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்களை ஆசீர்வதியும், நீரே இவர்களுக்கு தேவையான நன்மைகளை செய்வீராக. இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலிருந்து நீரே எங்களை வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.